ॐ श्री राघवेन्द्राय नमः।
ஸ்ரீ ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் மோகன்ராஜ் அவர்களுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொளியாக கிரகங்களின் திக்பலம் என்பது பற்றி சிந்திப்பதற்கு குருவருளும் இறைவனுடைய திருவருளும் கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே நவ கிரகங்களில் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களை தவிர்த்து இருக்கக்கூடிய ஏனைய 7 கிரகங்களுக்கும் திக்பலம் என்ற ஒரு பலம் இருக்கிறது. திக்பலம் என்றால் ஒரு கிரகத்தினுடைய உச்ச வலிமைக்கும் நீச்ச வலிமைக்கும் இடைப்பட்ட நிலையிலே ஆட்சி என்ற வலிமைக்கு நிகரான வலிமையை குறிக்கக்கூடியது இந்த திக்பலம். ஆட்சி என்று சொல்ல முடியாது, ஆட்சிக்கு நிகரான வலிமையை கொடுக்க வல்லது. அந்த வகையிலே ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு இடத்திலே திக்பலம் பெறுகிறது. நீங்கள் எந்த லக்னத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். மேசம் முதல் மீனம் ஈராக இருக்கக்கூடிய 12 லக்னங்களில் எந்த லக்னத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். அந்த லக்னத்தில் இருந்து ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த இடத்தில் இருந்தால் திக்பலம் பெறும் என்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திக்பலத்தை பெறக்கூடிய கிரகம் நீச்ச வீட்டில் இருந்தாலும் அது நீச்சன் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த கிரகம் நீச்சமாகிவிட்டது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. உதாரணத்திற்கு லக்னத்திலேயே இரண்டு கிரகங்கள் திக்பலம் பெறும், புதன் மற்றும் குரு. இந்த இரண்டு கிரகங்களும் லக்னத்திலேயே திக்பலம் பெறுவார்கள். உதாரணத்திற்கு நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். மீன லக்னத்திலே புதன் நீச்சம் பெறுவார். இங்கே புதன் நீச்சமாகிவிட்டார் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆட்சிக்கு நிகரான வலிமை பெற்றவர். அந்த வகையிலே அபரிவிதமான அறிவு வளர்ச்சியை லக்னத்திலேயே இருக்கக்கூடிய புதன் கொடுப்பார். ஸ்தான பலத்தையும் தன்னுடைய ஆதிபத்திய பலனையும் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரம் லக்னத்தில் இருக்கக்கூடிய புதனுக்கு உண்டு. எந்த கிரகமாக இருந்தாலும் திக்பலம் பெற்றால் ஸ்தான பலத்தையும் கொடுத்துவிடும், அதே சமயத்திலே ஆதிபத்திய பலனையும் கொடுக்கும். அந்த வகையிலே ஒரு கிரகம் நீச்சமாகிவிட்டது, இந்த கிரகம் நமக்கு பலனை வழங்காது என்று நாம் எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஸ்தான பலத்தையும் ஆதிபத்திய பலனையும் கொடுக்கக்கூடிய உரிமை மற்றும் கடமை அந்த கிரகத்துக்கு உண்டு. அந்த வகையிலே குருவும் லக்னத்திலேயே திக்பலம் பெறுவார். உதாரணத்திற்கு நீங்கள் மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் மகர லக்னத்திலே குரு திக்பலம் பெறுவார். ஆனால் மகரம் என்பது குருவுடைய நீச்ச வீடு. இந்த இடத்திலே குரு நீச்சமாகிவிட்டார் என்று நீங்கள் எடுக்கக்கூடாது. அது ஆட்சி வலிமைக்கு நிகரான வலிமை உடையவர். லக்னத்திலேயே குரு இருக்கக்கூடியவர் மிகவும் ஒழுக்க சீலராக இருப்பார். மிகவும் ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். நேர்மையான மனிதராக இருப்பார். அந்த வகையிலே குரு லக்னத்தில் இருக்கக்கூடியவர் அதிர்ஷ்டசாலி. அதுக்கு அடுத்தபடியாக லக்னத்திலிருந்து நான்காவது இடத்திலே சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் திக்பலம் பெறுவார்கள். திக்பலம் பெறக்கூடிய கிரகம் ஸ்தான பலத்தை பெற்று தான் இருக்கக்கூடிய வீட்டினுடைய ஆதிபத்திய பலனையும் தன்னுடைய சொந்த வீட்டினுடைய ஆதிபத்திய பலனையும் வழங்கும். அந்த வகையிலே ஒரு கிரகம் திக்பலம் பெறுவது நன்மையை தரும். அதுக்கு அடுத்தபடியாக லக்னத்திலிருந்து ஏழாவது இடத்திலே சனி திக்பலம் பெறுவார். யாருக்கெல்லாம் லக்னத்திலிருந்து ஏழாவது இடத்திலே சனி இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் சனி திசை வருகிறதா என்று பார்க்க வேண்டும். ஒருவேளை சனி திசையும் வந்து சனியும் திக்பலம் பெற்றால் அவர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி ஆகிய இருவரிடத்திலே கருத்து ஒற்றுமை பழுதடையாமல் பாதுகாக்க வேண்டும். மற்றும் நண்பர்களை கையாளுகின்ற பொழுது கொஞ்சம் கவனம் வேண்டும். ஏனென்றால் சனி திக்பலம் பெற்று ஏழாவது இடத்துல இருக்கின்ற பொழுது குடும்ப உறவுகளிலே சிக்கலை ஏற்படுத்துவார். மிகவும் கவனம் அவசியம். அதுக்கு அடுத்தபடியாக லக்னத்திலிருந்து 10வது இடத்திலே சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களும் திக்பலம் பெறுவார்கள். ஆகவே திக்பலம் பெற்ற கிரகங்கள் ஸ்தான பலத்தை பெற்று தான் இருக்கக்கூடிய வீட்டினுடைய ஆதிபத்திய பலனையும் தன்னுடைய சொந்த வீட்டினுடைய ஆதிபத்திய பலனையும் எந்த விதமான குறையும் இல்லாமல் வழங்குவார்கள் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.